Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, கூலி படம் வார் செகண்ட் பார்ட் கூட கிளாஷ் ஆச்சுன்னா ஆந்திராவில் எல்லாருமே வந்து ஜூனியர் என்டிஆரோட படம் வார் செகண்ட் பார்ட்டுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க, கூலி படத்துக்கு யாருமே பெருசாக வந்து ப்ரிஃபரன்ஸ் தர மாட்டாங்க, அதனால அங்கே வந்து ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து அடி வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வலைப்பேச்சு பிஸ்மி வரைக்குமே அதை பற்றி தான் வந்து எல்லாம் பேசியிருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஆனால் இப்போ வார் செகண்ட் பார்ட்டோட டீசர் ரிலீஸ் ஆகிறவங்கட்டா எல்லாமே தலைகீழ மாறி இருக்கிறதா தான் தகவல் வந்திருக்கு. அதிலும் குறிப்பாக வார் செகண்ட் பார்ட்டோட இந்த டீசரில் ஜூனியர் என்டிஆர் அவர்களுடைய ரியாக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, அடப்போ இந்த படத்தை தான் நம்ம உட்காந்து தேட்டரில் பார்க்கணுமான்ற அளவுக்கு நமக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி விட்டுருச்சு. ஏன்னா ஒரு பக்கம் ஹிருத்திக் ரோஷன் வந்து மாஞ்சி மாஞ்சி ஒட்டம்லாம் ஏற்றிட்டு சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கிட்டு பயங்கரமாக மாசாக வந்து நிற்கிறாரு. அதுக்கு ஆப்போசிட் சைடில் இத்தனைக்கு வில்லனாக நடிக்கக்கூடிய ஜூனியர் என்டிஆர் அவர்கள் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் மூஞ்சில் அப்படியே பொம்மை மாதிரி வந்து நின்றுட்டு போகிறது நம்மளால் பார்க்க முடியுது. அதுவும் நிறைய சீன் வந்து அந்த கிரீன் மேட் யூஸ் பண்ணி ரொம்ப சொதப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் தெரியுது. கிட்டத்தட்ட பீஸ்ட் படத்தோடைய அந்த கிளைமேக்ஸ் சீன்ல பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான கிராஃபிக்ஸ் வச்சு ஸோ சம்மந்தமே இல்லாமல் ஒரு காட்சிகள் வச்சு பயங்கர பில்டப் பண்ணி வைத்தாங்களா அந்த மாதிரி தான் இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு. சரி, விஷயத்துக்கு வரும். ஸோ ஆந்திராவில் இருக்கக்கூடிய விநியோகஸ்தர்கள், அங்கே இருக்கக்கூடிய திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் இந்த டீசரை பார்த்துட்டு ரொம்பவே கொஞ்சம் மன வருத்தத்தில் தான் இருக்கிறாங்க. இந்த படம் சொதப்பிடுமோ அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வார் செகண்ட் பார்ட்டோட டீம் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த படத்தோட ரிலீஸ் தேதி தள்ளி வச்சிடலாமா, இல்லை மறுபடியும் ரீஒர்க் பண்ணலாமா, அந்த சிஜிஎல்லாம் பார்த்தீங்கன்னா ரீஒர்க்ஸ் பண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெழுகேற்றி விடலாமா அந்த சீன்ஸ்லாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. இதற்கிடையே அந்த விநியோகஸ்தர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சீன்ஸ்லாம் பார்த்துருக்காங்க போல இருக்கு. அதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்திலே தான் இருக்கிறாங்க. சரி, இந்த படத்தை நீங்களே வச்சிங்க, நாங்கள் கூலி டீசர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் பேசிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்களாம். இப்போ எல்லாருமே கூலி டீசருக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. ஒருவேளை கூலி டீசர் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அங்கே திரையரங்கு உரிமையாளர்களும் சரி விநியோகஸ்தரும் சரி ஆந்திராவில் கூலி படத்துக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க அப்படின்ற மாதிரி இப்போ பேச்சு இப்போவே துவங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கூலி படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் அந்த சின்ன சின்ன ப்ரோமோ வீடியோக்களை பார்க்கும்போது அவங்களுக்கு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் எகிரிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ அதனால தான் இப்போ அங்கே ஆந்திராவில் இருக்கக்கூடிய திரையரங்கு உரிமையாளர்களாக இருக்கட்டும் விநியோகஸ்தர்களாக இருக்கட்டும் எல்லாருமே கூலி டீசருக்காக வெயிட்டிங். அதனால தான் சன் பிக்சர்ஸ் இதை புரிஞ்சுக்கிட்டு இது தாண்டா சரியான நேரம், இப்போ தும்முனா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி டீசர் ரிலீஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளும் முடக்கி விட்டுருக்காங்க. டீசர் ரிலீஸ் பற்றி தனியாக ஒரு வீடியோ ஈவினிங் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.